இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா நானே கம்போஸ் பண்ணி நானே எழுதின பாட்டு. இந்த பாட்டோட கரு என்னென்னா, ஒரு குடிகாரன் குடும்பத்தில் அவன் ரொம்ப குடிச்சு ரொம்ப குடிச்சு சண்டை வந்து அவன் பொண்டாட்டி விட்டுட்டு போயிடுறான், அவன் கூட வாழ முடியாதுன்னு. அப்புறம் அந்த குடிகாரன் வந்து மறுபடியும் குடிச்சு குடிச்சு செத்து போகிறான். செத்து போன பிறகு அந்த குழந்தை மட்டும், அவனோட பிள்ளை மட்டும் தனியாகிடுது, சின்ன பிள்ளை. அது வந்து என்ன சொல்லலாம், அது வந்து லாஸ்ட்டு ஒரு அம்மையும் அப்பா இழந்த பிறகு ஒரு குழந்தை எப்படி வாழும், அந்த அதோட கஷ்டத்தை வச்சு எழுதின பாட்டு தான். அப்புறம் கடைசியாக அது ஒரு ஆதரவற்ற இல்லத்தில் போய் சேருது. அதான் இந்த பாட்டோட கரு. இந்த பாட்டு வேற ஒரு விஷயத்துக்கு எழுதுனது, அதுலேருந்து பண்ண முடியாமல் போச்சு. அதனால் இதை நான் இதே மாதிரி நிறைய பாட்டு எழுதி வச்சுருக்கேன். ஆல்பம் சாங்காக பண்ணணும்னு ஆசை, பண்ணுவேன். கொஞ்சம் நல்லா பணம், ஒரு பெரிய பணக்காரனான பிறகு ஃப்யூச்சரில் ஒரு பணக்காரனானா இந்த பாட்டெல்லாம் ஆல்பம் சாங்காக பண்ணணும். அதுக்காக எழுதி நிறைய வச்சுருக்கேன். நான் பாடுறேன். பாட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட்டும் பண்ணுங்கள், பாட்டு எப்படி இருக்குன்னு. பாடுறேன்.
பெத்த அம்மா விட்டு போக அப்பனோட வளர்ந்த புள்ள, அப்பனுந்தான் செத்து போக ஒத்தையிலானா புள்ள ஒத்தையிலானா. சொந்தமுன்னு சொல்லிக்கொள்ள புள்ளைக்குத்தான் யாருமில்ல, நூலருந்த பட்டம் போல நொந்து அலையிறான் புள்ள. அந்து போன பள்ளிவாலா வெந்து துடிக்கிறான். இந்த சின்ன பருவத்தில என்ன பெரிய சோதனைதான், எங்க போற போறானோ எண்ணும் போது வேதனைதான். பெத்த அம்மா விட்டு போக அப்பனோட வளர்ந்த புள்ள, அப்பனுந்தான் செத்து போக ஒத்தையிலானாம் புள்ள ஒத்தையிலானா. மதுவின் போத மண்டைக்கேறி மனுஷ குணந்தான் மாறி போச்சு. மதுவினால எத்தனையோ குடும்பங்களும் நாறி போச்சு. கல்வி பயிலும் புள்ள வாழ்க்கை கேள்விக்குறியா ஆகி போச்சு. கரைய விட்டு கடலுக்குள்ள மிதக்கும் படகா மாறி போச்சு. போதையால குடும்ப சீரும் கேடு ஆச்சுடா. குடிச்சு குடிச்சு அப்பனோட உசுரும் போச்சுடா. தப்பு எதுவும் செய்யாமலே தண்டனையோடு பச்சை புள்ள பரிதவிக்கும் நிலைய பாருடா. பெத்த அம்மா விட்டு போக அப்பனோட வளர்ந்த புள்ள, அப்பனுந்தான் செத்து போக ஒத்தையிலானா புள்ள ஒத்தையிலானா.
கொஞ்சம் கொஞ்சமாக கொல்லும் நஞ்சதானே குடிச்சி வந்தான். உழைச்ச காசு அத்தனையும் நஞ்ச குடிச்சி அழிச்சு வந்தான். போதை மட்டும் உலகமுன்னு அடிமையாகி வாழ்ந்து வந்தான். மனைவி புள்ள குடும்பம் எல்லாம் மறந்து எதுக்கோ வாழ்ந்து வந்தான். பசியோடும் பட்டினியோடும் நடந்து திரியிறான் புள்ள. நீருமில்லா பயிர போல வாடி வதங்குறான். தாங்கி பிடிக்க ஆள் இல்லாம தரையில் விழுகிறான். கடைசியில காப்பகத்தில் வந்து சேருறான். பெத்த அம்மா விட்டு போக அப்பனோட வளர்ந்த புள்ள அப்பனுந்தான் செத்து போக ஒத்தையிலானான் புள்ள, ஒத்தையிலானான்.
பாட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை யாராவது பெரிய ஒரு ஆள் பார்த்தாங்கன்னா என் பாட்டை விலைக்கு வாங்கி ஒரு நாய் பாட்டை ஒரு பெரிய ஒரு லேபிளில் ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குல்ல. பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.